கேலரியில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான ஆட்டமாக இருக்கும். காண தவறாதீர்கள். நான் கை கட்டிட்டு வாணா, உள்ள வாணா, அண்ணா உள்ள வான்னு உட்காருங்கண்ணா செல்லண்ணா.
Match. First call. சாமி பாரு, எப்போ வராரு சாமி?
செல்லண்ணா நீங்க அங்க போ, ரெடி பண்ணுங்க போ, டைம் ஆச்சு. நல்ல தம்பி அங்க, நல்ல தம்பி சீனி டக்குன்னு போ சொல்லு, அண்ணன் கிளம்பிட்டாரு.
ஏட்டம்மா ஏட்டம்மா அங்க பாத்தீங்களா இல்லையோ? கூப்பிட்டாவா வரீங்களா? ஆப்ரேட் பார்த்து கத்துக்கலாம். நாம என்னைக்கு சேனல் ஆரம்பிக்கிறது? மேட்ச் அப்பெல்லாம் அந்த கேமராவுக்கு போயிருவேன். போன் எங்க பிறகுது? போன் கொஞ்சமா இங்க பிறந்தா கூட வேறு போயிரு.
திருச்சி அணியினர் நான்கு பாயிண்ட், எடப்பாடி அணியினர் இரண்டு பாயிண்ட்.
நம்மளுக்கு மேல பிறந்தா போதும், அப்பதான் நம்மளுக்கு காத்து.
மணி
கழக தோழர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள்.
யார் அடுத்து கூப்பிட்டாப்பா? சரண மேட்ச் அண்ணா, சந்திரா சேர்மண்ணா, சேர்மண்ணா. இது first call H M T Bangalore J P R University. Please be ready. First call. The league match, the first league match.
Kerala அணியினர் ஒரு பாயிண்ட்.
S R M kabaddi live போடுங்க.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். சேலம் அணியினர் ஒரு பாயிண்ட்.
டீம் போல் போட்டாரு, கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் நரேன் இருக்கிறாரு, கோபால் சார் இருக்காரு.
மேடையில் இருக்கிறவங்க தயவு செய்து போய் கேலரியில் உட்காருங்க. இங்க நிக்கிறவங்க எல்லாம் கேலரியில் உட்காருங்க.
இந்த மேடையில் இருக்கவங்க எல்லாம் கேலரியில் உட்காருங்க. முன்னால தயவு செஞ்சு உட்காருங்க.
ஜம்மு தேசுக்கா இரநூத்தி பதினாறு ஒன்பது தரத்துக்கு ஒன்பது பீஸு இரநூத்தி பதினாறு
ஆனா நீ அவுட்டு லாபியில் இருந்தார்.
இரநூத்தி பதினாறு தரத்துக்கு ஒன்பது முப்பத்தாறு.
இரண்டுக்கு இரண்டு சம புள்ளிகள்.
இது
சாமி பிரதர்ஸ் இரண்டு, ஏலோபியா யூனிவர்சிட்டி இரண்டு.
ஆமா தரம் இருபத்தி ஐம்பத்தாறா வரும்.
களம் ஒன்றில் அழகு செவன்ஸ் திருச்சி
இருபத்தி நாலு தரம் தரம்.
பெண்கள் அணி
ஆ
ஆறு, வள்ளுவர் எடப்பாடி மூன்று.
காட்பாடி அணியினர் மூன்று பாயிண்ட், திருச்சி அணியினர் ஆறு பாயிண்ட்.
நான் கேட்டுதான் அப்புறம் வாங்கிக்கலான்ட்டாரு.
அருமை அருமை அருமை.
கேட்டேன், கொடுக்கல.
கும்பகோணம் ஏய் எழுதி சொன்னேன் காளிதாஸ் மறுபடியும் எழுதி கொடு. கும்பகோணம் காளிதாஸ் கும்பகோணம் மாதா
நெக்ஸ்ட் மேட்ச் ஹெச்எம்டிக்கும் ஜேபிஆர் இருக்கும்.
மாதா மாப்பிளமா please next match Matha Bangalore Kumbakonam. Matha please be ready. Matha Matha please வாமா. மாதா பெங்களூர் கும்பகோணம் மாப்பிளமா கும்பகோணம் மாப்பிள்ளைங்க லேட் லேட் பண்ணாத ஓடு. மாதா பெங்களூர் Kumbakonam.
ஏப்பா நம்ம ஆளுங்க கேலரிக்கு வாங்கப்பா. ஏன்னா விட்டுட்டே தான்
S M T next match S M T Bangalore J P R Academy J P R University Chennai.
வானா.
அடுத்து பாட வேண்டிய அணிகள் J P R University S M T Bangalore.
தயவு செஞ்சு வழி விடுங்க.
The next match the next match அடுத்த ஆட வேண்டிய அணி J P R University S M T Bangalore.
நம்மளே நின்றுட்டா எத்தனை டைம் சொல்றது?
Be ready first class பாருங்க. Don't delay, please be ready. அடுத்து ஆளுநர் லீக் போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் The match between H M T Bangalore versus J P R University Chennai. Please be ready.
Trichy அணி பதினோரு பாயிண்ட், Katpadi அணியினர் மூன்று point.
In remember, Matha Bangalore Kumbakonam.
சரி, அவர் உட்காருக்கு வேணும்ண்ணா.
நான் உட்கார்றதுக்கு வேணுமில்ல.
ஆண்கள் பிரிவில் Kerala அணியினர் மூன்று பாயிண்ட், சேலம் அணியினர் மூன்று பாயிண்ட்.
இங்க இருக்கிறதா ஒண்ணுதான்.
தலைவரே, அவர் டைம் அவுட்ல உட்காரணும்.
ரங்கநாதன் அதெல்லாம் பாருங்க, அந்த லாஸ்ட்ல இடம் இருக்கு, அதை அமுச்சு விட்டுருங்க.
டைம் அவுட்ல உட்காருவாரு.
அப்புறமா உள்ள போக முடியாது.
மடியில உட்கார வைங்க. நீங்க தானே அந்த வேலை, நீங்க தான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
அமுச்சு விடுங்க, அப்படியே நெட்டா அமுச்சு விட்டுருங்க. ஃபுல்லா தலைவலியே போச்சு அவருக்கு.
மடியில உட்கார வைங்க.
அங்க லாஸ்ட் கொண்டு போ.
நான் வேற நான் வேற நம்ம ஆளுங்க தானே.
நல்லா வந்துட்டா ஸ்டேஜ் யாருமே நம்ம நிக்க முடியாது. தயவு கூர்ந்து எல்லாருமே கேலரி பிடிச்சிருங்க.
சொல்றாங்க.
யார் யார் பிரபா கூட்டி போறியா?
அதான் என்னடா
யார் ரோபோ யார் கூட்டி போற? பிரபா கூட்டியா? பாஸ்கர்
ஓல் பிக்சர்ஸ் பன்னெண்டு டீம் எடுத்துருக்குறாங்க. இந்த கொடுக்கல, கொடுத்தா போட்டுடலாம்.
சேலம் சாமி அகாடமி நான்கு பாயிண்ட்,
பாக்குறேன்.
Kerala டீம் மூணு பாயிண்ட்.
தெரியல யாருன்னு. என்ன யார் இப்ப அவ்வளவு வாட்ச் பண்றது? நான் வந்ததே யாருக்கும் தெரியாது. போதையா வந்துட்டு யாருன்னு தெரியலையே. இவராதான் இருக்குமா? உங்களுக்கு கூட ஒருத்தர் வருவார்ல.
தம்பி அப்படியே அவங்களை கூட்டி போய் அப்படி முன்னால அங்க கடைசி வரைக்கும் கூட்டிகிட்டே போயிரு.
நான்குக்கு நான்கு. அடேங்க அப்பா, லீக் போட்டி அல்லவா? சாமி பிரதர்ஸ் சேலம் நான்கு, J P R university Kerala நான்கு. நான்குக்கு நான்கு லீக் போட்டி அல்லவா? ஆட்டம் கடுமையாக இருக்கின்றது. பார்ப்போம். சாமி பிரதர்ஸா ஜே யோகப்பிரியா யூனிவர்சிட்டியா?
இரு அணிகள் இரு அணிகளும் சமநிலையில் உள்ளது.
பார்ப்போம்.
அருமையான புள்ளி, அருமையான அருமை அருமை அருமை. பெண்கள் பிரிவில் எடப்பாடி அணியினர் ஆறு பாயிண்ட், திருச்சி அணியினர் பதினைந்து பாயிண்ட். ஆண்கள் பிரிவில் Samy Academy Salem ஐந்து பாயிண்ட், Kerala அணியினர் நான்கு பாயிண்ட். அருமை அருமை அருமை, அற்புதம்.
The next week match, match between H M T Bangalore, J P R University Chennai. J P R University Chennai, H M T Bangalore. First call for you, please be ready, don't delay. Mata Bangalore, R M Sports Kumbakonam. R M Sports Kumbakonam, Mata Bangalore. Mata Bangalore, R M Sports Kumbakonam. Up Africa, please be ready. Mata Bangalore, R M Sports Kumbakonam. Next women league match. Men league match, H M T Bangalore, J P R University Chennai. Both team please be ready.
அருமை அருமை அருமை.
ஏழுக்கு ஐந்து. Edappadi University seven, five Sami Brothers.
Kerala அணியினர் ஏழு பாயிண்ட், சேலம் அணியினர் ஐந்து பாயிண்ட்.
தம்பி அப்படியே எல்லாம் உள்ள வாங்க, மேல கேலரி கேலரியில் உட்காருங்க.
போல் பா அவரு கோபால் சார்கிட்ட இருக்குது, கொடுக்க மாட்டேங்கிறாரு நண்பா.
அந்த லாஸ்ட் வரைக்கும் கொடுக்குற தம்பி, இடம் இருக்குது, உள்ள கூட்டிட்டு வா.
கொடுத்தா போட்டுடலாம், கொடுக்க மாட்டேங்கிறாரு. பிக்சர்ஸ் அவர் கையில் வச்சிருக்கிறாரு, சீக்கிரட்டாக வச்சிருக்கிறாரு.
இன்னும் தரமான மேட்சுகள் வர உள்ளன.
ஆறு ஏழு சிக்ஸ் சாமி பிரதர்ஸ் சேலம், ஏழு Enepoya university Kerala. Seven six. பதினைந்து அழகு திருச்சி, செவன் அழகு திருச்சி, வள்ளுவர் எடப்பாடி எட்டு.
டீம் லிஸ்ட் வேணா சாய் சென்னை அளந்தகரை நாக் அவுட்டில் அவுட் ஆயிடுச்சாங்க. உதயா நாக் அவுட்டில் போயிட்டாங்க. விபிகேசி வாழப்பாடி இருக்காங்க.
மேலும் ஒரு புள்ளி எடப்பாடி, வள்ளுவர் எடப்பாடி.
மாஸ்டர் நாக் அவுட்டில் போயிட்டாங்க. அது அந்த கிரவுண்டில் ஆடினாங்க, யார் வின் பண்ணாங்கன்னு தெரியல.
அருமை அருமை அருமை.
அப்புறம் வேறு யார்? Jai Bhavani Chennai, Karpagam university, Sami academy, seven brothers Ambattur,
ஆண்கள் பிரிவில் இரு அணிகளும் சமநிலையில் உள்ளன.
Repeat, next women league match, Matha Bangalore, R S Sports Kumbakonam.
Dharmapuri team போயிட்டாங்க. அப்புறம் Vathiyar, Kalaikuzhu, Vels university, J P R, Yashoda university, H M T, அப்புறம் பெல்காம்னு ஒரு டீம், அது எந்த ஊருன்னு தெரியல.
In men league match, S M T Bangalore, J P R University Chennai. I request all the participants be ready.
பெண்கள் பிரிவில் எடப்பாடி அணியினர் பத்து பாயிண்ட், திருச்சி அணியினர் பதினைந்து பாயிண்ட்.
பாயிண்டாப்பா?
ஆண்கள் பிரிவில் சேலம் சாமி academy எட்டு பாயிண்ட், Kerala அணியினர் ஏழு பாயிண்ட்.
Sivani, score கரெக்டா? பதினைந்துக்கு பத்து. So, the women league match, seven Alagu Trichy fifteen, Valluvar Edappadi ten.
தம்பி அப்படியே கேலரியில் ஏறுங்க, இடம் கிடைக்காது. அந்த மாதிரி ஃப்ரீயா இருக்குது, மேலே வாங்க.
ஐந்து புள்ளிகள் முன்னிலை செவன் அழகு திருச்சி. சாமி அகாடமி எட்டு, வெனப்பியா யூனிவர்சிட்டி ஏழு, Kerala.
அருமை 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 அருமை.
அற்புதமான ஜம்ப், அற்புதமான defence, super defence. Nine seven. Sami Brothers nine, Edappadi city Kerala seven.
Salem Sami academy nine points, Kerala team seven points. அருமை அருமை அருமை.
One point goes to Sami Brothers. Ten ten seven. Seven Enepoya University, ten Sami Brothers.
Salem அணியினர் பத்து பாயிண்ட், Kerala அணியினர் ஏழு பாயிண்ட். பெண்கள் பிரிவில் திருச்சி பதினேழு பாயிண்ட், எடப்பாடி பத்து பாயிண்ட்.
அருமை அருமை.
Once I repeat, the next league match, the men's section, match between H M T Bangalore versus J P R University. In women league match, Mata Bangalore versus R M Sports Kumbakonam. Please be ready. இப்போ அந்த பால் யார் இருக்காங்க? ஃப்ரீயாக இருக்காங்க officers. Team open ஆகல பாருங்க. Team opening please. No delay. பதினான்குக்கு எட்டு முதல் பகுதி. Half time score Sami Brothers Salem fourteen, Janapriya University Kerala seven. In the next match in men's section, already given second call, the next men league match, the match between H M T Bangalore versus J P R Chennai. Please be ready. H M T Bangalore, J P R Chennai. Second call, don't delay both team J P R and H M T Bangalore men team, women team twenty-one eleven. twenty-one Alagu seven, Trichy.
ஆண்கள் பிரிவில் சேலம் சாமி academy
Thiruvalluvar Valluvar Edappadi eleven. அடுத்து women league match, second call, Matha Bangalore versus R M Sports Kumbakonam.
பதினான்கு.
Please be ready.
அருமை அருமை அருமை.
மூணு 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 மூணுமா
மிகவும் உற்சாகப்படுத்துங்கப்பா, உற்சாகப்படுத்துறா தானே.
சூப்பர் அருமையாக பிடிச்சார்கள். சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் அற்புதமான catch. Super two point goes to Valluvar Edappadi.
Trichy அணியினர் இருபத்தி ரெண்டு பாயிண்ட் பெண்கள் பிரிவில், எடப்பாடி அணியினர் பதிமூணு point.
Once I repeat, the next women league match, already given second call, H M T Bangalore versus J P R Chennai. In women league match, the match between Mata Bangalore, R M Sports Kumbakonam. Please be ready.
ரெண்டுமே கோபால் சார் கையில் வச்சிருக்கிறாரு. யாருக்கிட்டையும் கொடுக்கல, அவர்கிட்ட மட்டும்தான் இருக்குது, கொடுக்க மாட்டேங்கிறாரு.
Sami Academy, Sami Sports Academy, Sami Sports fifteen, Develop University ten. Sami Sports முன்னிலை. Once I repeat, already given second call. Once I repeat, H M T Bangalore, J P R Chennai. தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பாகும். Second call for you. Please be ready.
அருமை அருமை அருமை. பெண்கள் பிரிவில் திருச்சி அணியினர் இருபத்தி ரெண்டு point, Edappadi team பதிமூணு பாயிண்ட்.
First point goes to Sami Brothers sixteen. பதினாறுக்கு பத்து. H M T Bangalore ready பண்ணிக்குமா? H M T Bangalore, J P R University Chennai. The top match
Salem Sami academy பதினாறு பாயிண்ட், Kerala அணியினர் பத்து point. Sixteen ten.
eleven sixteen in men match. The men league match, match between Sami Brothers eleven sixteen, L P R eleven.
Salem sixteen, Kerala eleven. நான் டூ வீலரில் அப்படியே ஓரமாக போயிருங்கண்ணா, வழியில் நிறுத்தாதீங்க.
ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகள் முன்னிலை சாமி பிரதர்ஸ்.
வேல்ஸ் இருக்கு, வேல்ஸ் இருக்கு, டால்பின் இல்லை, வேல்ஸ் இருக்கு.
மேலும் ஒரு Kerala டுவெல், பன்னெண்டுக்கு பதினாறு, twelve sixteen.
அருமை அருமை அருமை. Kerala அணியினரும் மிகவும் திறமையாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
Favour of Sami Brothers. ஆ மேட்ச் முன்னாடி வந்து பார்த்துங்க. Don't delay. போட்டிகள் முடிந்தால் அணிகள் உள்ளே வந்துவிட வேண்டும்.
அருமை அருமை.
Time out taken by Edappadi University.
பெண்கள் பிரிவில் திருச்சி இருபத்தி நான்கு, எடப்பாடி அணியினர் பதினாறு. ஆண்கள் பிரிவில் சாமி அகாடமி பதினாறு, Kerala அணியினர் பனிரெண்டு.
Next women league match. Kumbakonam Matha.
அருமை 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 அருமை.
அற்புதமான ஒரு டிஃபென்ஸ் அணி அவர்கள் Kerala வீரர்கள்.
இல்லை நண்பா வரல. கட்டக்குடி துரைசிங்கம் SRM பிரிஸ்டெல்லாம் வரல.
பதிமூன்றுக்கு பதினாறு.
இன்வைட் பண்ணிருக்கு. SRM வந்திருக்காங்களா? நாங்கள் தானே வந்திருக்கிறோம். SRM டீம் வரலையே. அவங்க கேட்குறது டீமை, எங்களே கேட்கல, எங்களே கேட்குறாங்க. நாங்கள் தான் வந்தாச்சு. கண்ணகி நகரும் வரல. அவர் கூப்பிட்ருக்கிறது கோபால் சார் தான் கூப்பிட்ருக்காரு. யாரும் அந்த டீமை கூப்பிட்டாருன்னு தெரியல. ஒன்றும் எதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பெண்கள் பிரிவில் திருச்சி இருபத்தி ஐந்து, எடப்பாடி அணியினர் பதினாறு. ஆண்கள் பிரிவில் சேலம் சாமி அகாடமி பதினாறு, Kerala அணியினர் பதிமூன்று.
Sixteen Sami, thirteen Kerala Nagarupiya City. Favour of Sami Sports.
அருமை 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 அருமை.
Only one point goes to Nagarupiya Kerala. பதினான்குக்கு பதினாறு.
வேல்ஸ் தான் வந்திருக்காங்க. ஐசிஎஃப் வரல. ஐசிஎஃப் நேற்றுக்கு தானே ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. அதை செலவு பண்ணட்டுங்க, அப்புறமா வந்து ஆடிக்கலாம். அதுக்குள்ள என்னங்க அவசரம்?
பெண்கள் பிரிவில் அறிவிப்பாங்க யார் வின்னிங்க? பெண்கள் பிரிவில் வின்னிங் யார் என்று அறிவிக்க வேண்டும்.
Swami sixteen, Nagarupiya fourteen. இரண்டு புள்ளிகள் சாமி, ஒரு புள்ளி. மேலும் ஒரு புள்ளி சாமி. செவன்டீன் செவன்டீன் ஃபோர்டீன்.
ஆண்கள் பிரிவில் சேலம் சாமி அகாடமி பதினேழு, Kerala அணியினர் பதினான்கு. அருமை அருமை அருமை.
பிடிஆர் இல்லைன்னு நினைக்கிறேன் நண்பா, தெரியல. சூப்பர் ரைடா? டூ பாயிண்டா கொடுத்தாரு. மூணு கொடுத்துருக்காருங்க. இல்லை, இவர் தான் மூணு, இவரும் மூணு தான் கொடுத்தாரு. மூணு தான் கொடுத்தாரு. வந்தாங்க, விட்டுட்டாங்க.
அருமை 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 அருமை, மிகவும் அருமை அருமை.
Super catch. Super tackle, two point goes to Kerala. Seventeen twenty three. Seventeen twenty two. Twenty two Samy Brothers.
Salem இருபத்தி இரண்டு, Kerala பதினேழு. அருமையா அருமையா அருமை அருமை அருமை, மிகவும் அருமை மிகவும் அருமை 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 அருமையா.
Super tackle.
Kerala இரண்டு பாயிண்ட்.
பத்தொன்பது இருபத்தி இரண்டு. Nineteen twenty two.
பத்தொன்பது இருபத்தி ரெண்டு.
முதல் லீக் மேட்ச் அருமையாக இருக்கின்றது. Super match, இந்த ஃபர்ஸ்ட் லீக் மேட்ச்.
Super super.
மேலும் ஒரு புள்ளி Kerala இருபது இருபத்தி இரண்டு. Twenty twenty two. Yenepoya University Kerala twenty, Samy Brothers twenty two.
Sri மாதாணினர் நான் அண்ணன் சிறிது நேரத்தில் வரப்போறாரு. ஸ்டேஜில் இருக்கிறவங்க இருக்கையில் அமரவும், ஆனால் கேலரியில் அமரவும். இங்கே வரத்துக்கு வழி விடணும். நாமளே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க முடியாது.
ரெண்டு கோர்ட்டுமே நம்ம சேனல் தான் லைவ் நண்பா.
நான் வாங்கண்ணா சொல்லிட்டே இருக்கேன்டா, வ வரப்போறாரு, இடம் இல்லை.
ரெண்டு கோர்ட்டுமே நம்ம சேனல் தான் லைவ் போகுது. இங்கே லைவ் போகுது.
அவர் வந்துட்டு போன வாட்டி தயவு செஞ்சு உட்காருங்க, கேலரியில் உட்காருங்க. முரளி அண்ணா அண்ணா வாண்ணா, இந்த இடத்துல யாருமே நிற்கக்கூடாது. அண்ணா அப்படியே உள்ள போயிருங்கண்ணா, உங்களுக்கு தான் வராரு.
Sir, H M T Bangalore, J P R University Chennai. Ready sir, please be ready. Twenty three Sami Brother Salem, twenty one N P R University Kerala.
நான் ஸ்டேஜில் இருக்கிறவங்க அப்படியே கேலரிக்கு மேலே போய் ரகு மேலே ஏறு, அப்படியே மேலே போங்க. நான் சண்முகம் அவங்களாம் அப்படியே மேலே ஏற்றி விடு, மேலே ஏற்றி விடு. நாங்கள் நிற்க வேணாம், ஏற்றி விடுண்ணா.
ஓரத்தில் போட்டிருந்து
நான் அப்படியே மேலே ஏற்றுனா தம்பி, ஏறுங்க தம்பி மேலே உள்ளே போங்க, இடம் இல்லை.
ஹலோ, ஃபோன் பண்ணி எடுத்துட்டீங்களா? சரி சரி சரி, நாங்கள் வந்துட்டோம். நானும் சண்முகத்தானே வந்துட்டோம். சரி, நீங்கள் பிஸியாக
பெண்கள் டீம் எது எது என்று அறிவிக்கவும்.
நடந்துருக்குது. நம்மளதெல்லாம் இல்லை, நைட் ஆயிடுச்சு.
மச்சான் அந்த கார் சாவி வாங்க.
ஆ
சத்தி கார் சாவி வாங்க.
ஒரே நிமிஷம். இந்தா மச்சான்,
Matha Bangalore, Matha Bangalore, Kumbakonam.
அறம் கும்பகோணம், மாதா பெங்களூர் அணியினர் பெண்கள் அணி.
கிளம்ப ஆரம்பிச்சு போகிற காட்டலான்னு பார்த்தா அதுக்குள்ளே அடிக்கிறாரு.
நான் சம்பத்து நான் உட்காரு.
நீங்க ஏற்கனவே ஆஃப் ஆயிரம் போயிட்டு அதுக்காக மாட்ட வராது.
இல்லை இல்லை இல்லை, ஆடியன்ஸ்.